Hello friends, welcome to V J S Works. இன்றைக்கி வந்து கருவேப்பிலையில் சட்னி பண்ணலாங்க. இது ரொம்ப உடம்புக்கும் நல்லது. இரும்பு சத்து, முடி உதிருது அப்படிங்கிறவங்க இதை செஞ்சு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டால் ஒரு வாரம் கூட நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. விஜேஎஸ் ஒர்க்ஸ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ வந்து புளி வந்து ஒரு எலும்பிச்சை அளவு எடுத்து அதை நல்லா ஊற வச்சிடலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, ஒரு கால் டம்ளர் ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா ஒரு ரெண்டு தடவை அலசி ஒரு ரெண்டு கப் அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வந்து அலசிட்டு காய வச்சிடலாம். காய வச்சுட்டு இப்போ எடுத்துக்கலாங்க. இது வந்து அப்போ ஈரப்பதம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கிற மாதிரி அலசி காய வச்சிடணும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னையே. இப்போ வந்து ஒரு வானிலையில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் இல்லை கடலை எண்ணெய் சேர்த்துட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு முதல்ல வரமிளகா வந்து ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஆறு ஏழு போடலாம். போட்டு முதல்ல நல்லா அடுப்பு சிம்மில் வச்சு கருகாமல் வறுத்து தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இது நம்ம வச்சு ஒரு ஒரு வாரத்துக்கு கூட யூஸ் பண்ணலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு. இது ரொம்ப நல்லது. டெய்லி ஒரு ஸ்பூன் இந்த கருவேப்பிலை சட்னி சாப்பிட்டா கூட போதும், நல்லா இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும். இப்போ அதே ஆயிலில் வரமிளகாவை எடுத்துட்டு நம்ம வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூனு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். எடுத்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு செவக்க வறுத்துக்கலாங்க. அதாவது அந்த கடலைப்பருப்பு நல்லா கோல்டு நிறத்தில் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம், கருக விடாமல் பார்த்துக்கணும். அப்புறம் பூண்டு வந்து ஒரு பெரிய பூண்டு, பெரிய சைஸ் பூண்டு உரித்து தோல் உரித்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இந்த கடலைப்பருப்பும் பூண்டும் நல்லா செவக்க வறுக்கிற வரைக்கும் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். அதுக்கு கூடவே பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. அது நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக நான் வந்து ஜீரணத்துக்கும் நல்லது பெருங்காயம். அது வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். வறுத்து கடைசியாக கருவேப்பிலை இப்போ சேர்த்துக்கணுங்க. இந்த கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த கருவேப்பிலை ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பை வந்து ஏற்றவே கூடாது. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். பக்கத்துலேயே நின்று வந்து கிளறி விடணும். அந்த சுண்டி வர, அதாவது கருவேப்பிலை நல்லா வந்து பொச பொசன்னு இருக்கிறது நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இது அடுப்பு ஆரம்பத்துலேருந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு, அதே மாதிரி சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாம் வறுத்துட்டு கூடவே அந்த வறுத்து வச்ச வரமிளகாவை கூட சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அந்த புளி ஊற வச்சுருக்கோம்ல அதையும் கூட சேர்த்து நல்லா மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இது மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம புளி வந்து பச்சையாக சேர்த்துருக்கோம், அதனால் இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும் கண்டிப்பாக. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துட்டேங்க. நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன். கொஞ்சம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிட்றதுனால ஆயில் கொஞ்சம் சேர்த்தியே சேர்த்துக்கலாம். க எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு அரை டீஸ்பூனு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, அதே மாதிரி பூண்டு வந்து இன்னும் ஒரு பத்து பல் பன்னெண்டு பல் சேர்த்துக்கலாங்க. பூண்டு உரம் உடம்புக்கு நல்லது தான், அதனால் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா செவக்க ஆனதும் அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலை விழுதை கூட சேர்த்துக்கலாம். இது வந்து பூண்டு கருவேப்பிலை சட்னியும் சொல்லலாம். ஏன்னா பூண்டு அதிகமாக சேர்த்துருக்கோம். பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் தண்ணி இப்போ சேர்த்துக்கக்கூடாது அதிகமாக. கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி தான் அந்த மிக்சியில் அலசி ஊற்றினேன். பாருங்கள், நல்லா வந்து சுண்டி வந்துருச்சு. அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இதை நான் அப்படியே நம்ம கிளறி வச்சுக்கிறதுனால நல்லா ஒரு வாரம் கூட நல்லா இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பசங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே சாப்பிடக்கூடிய சட்னி தான் இது. பாருங்கள், நல்லா கெட்டியாக எண்ணெய் பாருங்கள் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆறுனதும் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். அப்பப்போ செஞ்சும் சாப்பிட்டாவும் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூடான இட்லிக்கும் சூப்பராக இருக்கும், மொறு மொறு தோசைக்கும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. விஜய் சக் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு காமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.